Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் டூக்கு மேக்ஸ்க்கான ஃப்ரீ பேட்சும் தமிழுக்கான பெய்ட் பேட்சும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரெண்டு பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழுக்கு ஏற்கனவே நம்ம வந்து சிலபஸ் வைஸ் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஜிகேக்கான சிலபஸ் வைஸ் பேட்சும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. அடுத்து தமிழ் புக் வைஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஜூலை பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே கம்பைன் பண்ணி உங்களுக்கு அந்த பேட்ச் போகும். அதற்கான ஷெட்யூல் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இது எப்படி போகும் அப்படின்னா, சிக்ஸ்த்து நியூ புக் ஒரு டெஸ்ட்னா ஓல்டு புக் ஒரு டெஸ்ட்டு, செவன்த்து நியூ புக் ஒரு டெஸ்ட்னா அடுத்தது ஓல்டு புக் ஒரு டெஸ்ட், இது மாதிரி போகும். உங்களுக்கு டுவெல்த் வரைக்குமே இதில் கவர் ஆயிரும். மொத்தம் முப்பது டெஸ்ட்டு, லாஸ்ட்டாக உங்களுக்கு அஞ்சு ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் T N P S C exam இப்போ தான் நியூவாக படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சிலபஸ் வைஸ் பேட்சை விட உங்களுக்கு புக் வைஸ் பேட்ச் வந்து பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? சிலபஸ் வைஸ் பேட்ச் வந்து ஏற்கனவே நல்லா படிச்சிருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம சேனலில் போயிட்டு இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸ் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த புக் வைஸ் பேட்ச் வந்து இப்போ நியூவாக படிக்கிறவங்களுக்காக. ஸோ நீங்கள் பழைய ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புக் வைஸ் பேட்ச் வந்து இப்போ நியூவாக படிக்கிறவங்களுக்காக திரும்ப போடுறோம். இந்த பேட்ச் பொறுத்த வரைக்கும் மொத்தம் முப்பது டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் வந்து உங்களுக்கு டெலகிராமில் நடக்கும். டெலிகிராம் குரூப்பில் நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். இந்த ஷெட்யூல் இருக்கிற டேட் படி எயிட் தேர்ட்டிக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ வந்துடும். ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் லிங்க் ஒன்று கொடுப்போம். அந்த லிங்க்கில் உங்களுடைய ஓஎம்ஆர் சீட் அப்லோட் பண்ணணும். அதேமாதிரி எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அதில் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டூ டேஸில் ரேங்க் லிஸ்ட் வந்துடும். நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ தான் டெஸ்ட்டு பற்றின டீட்டெயில்ஸ். உங்களுக்கு வேறு எதனா டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஓகேங்களா? எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இல்லைனா six three eight one six eight nine five four seven இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே இல்லைனா ஃபோன்பேயில் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். இந்த டெஸ்ட்டு ஷெட்யூல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்கும், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. பே பண்ணவங்கள செப்பரேட்டாக வேறு குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு கொஸ்டின் எல்லாமே வரும். ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? மேக்ஸ் வந்து டோட்டலாக ஃப்ரீ தான், யார் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கு வீடியோ கிளாஸஸும் இருக்குது. அதே மாதிரி டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் இருக்குது மேக்ஸ்க்கு. நம்ம அடுத்த மேக்ஸ் ஷெட்யூலில் பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எதனா டவுட் இருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து நம்ம மேக்ஸ்க்கான பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். மேக்ஸ் பேட்ச் வந்து உங்களுக்கு ஜூலை எட்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து டோட்டலாக உங்களுக்கு ஃப்ரீ தான். இந்த பேட்ச் பொறுத்த வரைக்கும் மொத்தம் முப்பது டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? ஷெட்யூல் பார்க்கலாம் நம்ம இப்போ.
அதாவது T N P S C எக்ஸாமில் என்னென்ன டாபிக் சிலபஸில் இருக்கோ அதை வந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டாக கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். உங்களுக்கு மொத்தம் இருபத்தி மூணு டாபிக் இந்த டெஸ்ட்டு ஷெடியூலில் இருக்கும். இருபத்தி மூணு டாபிக் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அஞ்சு டாபிக் சேர்ந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, அடுத்த அஞ்சு டாபிக், அதுக்கு அடுத்த அஞ்சு டாபிக், லாஸ்ட்டாக உங்களுக்கு ரிமைனிங் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் இருபத்தி மூணு டாப்பிக்கும் ரிவிஷன் டெஸ்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு லாஸ்ட்டாக ரெண்டு ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கு நம்ம என்னென்ன கொடுப்போம் அப்படின்னா, இது வந்து டோட்டலாக ஃப்ரீ தான். நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அதை மட்டும் செஞ்சிங்கன்னா போதும். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து மெட்டீரியல் கொடுத்துருவோம். மேக்ஸ்க்கான அந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் மெட்டீரியல் கொடுத்துருவோம். அந்த டெஸ்ட்டுக்கு முன்னால் மெட்டீரியல் பிடிஎஃப் கொடுத்துட்டு அந்த மெட்டீரியலுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் கொடுத்துருவோம். நீங்கள் அந்த மெட்டீரியல் பார்த்து ரெஃபர் பண்ணிட்டு, அந்த வீடியோ பார்த்து ரெஃபர் பண்ணிட்டு டெஸ்ட்டு டேட் அன்றைக்கி உங்களுக்கு இந்த டெஸ்ட்டு டேட் அன்றைக்கி உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வரும். டெஸ்ட் அட்டன் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுப்போம். கீ கொடுத்ததுக்கப்புறம் கீக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கொடுப்போம். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீ தான். மெட்டீரியல், மெட்டீரியலுக்கான explanation video, test question paper, answer key, answer கீக்கான explanation video, இது எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீ தான். முப்பது டெஸ்ட்டுக்குமே நீங்கள் செய்ய வேண்டியது, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?